ஷீரோ, இதோ வந்துட்டேன். அம்மா அம்மா, நானும் தேங்காய் உரிக்கிட்டாம்மா. உரிடா. என்னம்மா இவ்வளோ கஷ்டமாகுது, உரிக்கவே முடியலையம்மா. என்ன பண்ணுறது, உரிச்சு தானே ஆகணும். உரிடா. ஆ, முடியலம்மா, எவ்வளோ கஷ்டமாகுதுமா. பாரும்மா, எவ்வளோ கஷ்டமாகுது. ஆ, வெற்றிகரமாக ஒன்று உரிச்சிட்டம்மா. உரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டேம்மா. பாருங்கம்மா, அப்பா எவ்வளோ அழகாக உரிச்சு தராங்க. எனக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கம்மா உரிக்கிறதுக்கு. நீங்களும் இவ்வளோ நேரம் பிடிச்சி இழுத்துட்டு எனக்கு பல்லெல்லாம் வலிக்குதும்மா, வாயெல்லாம். எங்கள் டேடி பார்த்தீங்களாம்மா எவ்வளோ அழகாக உரிச்சு தராரு. எனக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது தேங்காய் உரிக்கிறதுக்கு. இனிமேல் நான் தான் தேங்காய் உரித்து தருவேன், அப்பா தான் எனக்கு உரித்து கொடுக்கணும். ஈஸியாக பாரு, எவ்வளோ டைட்டாக பிடிக்கிறாரு பாரு அப்பா. இப்படி தான் பிடிக்கணும். நீயும் பிடிச்சியம்மா, வேஸ்ட்டுமா நீ பிடிச்சது. என்னால் உரிக்கவே முடியல, இப்போ தான் என்னால் உரிக்க முடியுது.